எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு பிதாமக பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் நான் சொல்லிக்கொண்டு இன்றைக்கி வந்து சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முந்தின இதில் வந்து 4 விதமான வாக்குகள், அதாவது 4 நிலைகள், வாக்குகளின் 4 நிலைகள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து கலை வித்தைகளின் தொழில் அதை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. இப்போ இதுக்கான பாட்டு வந்து பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இத்தகைமை இறையருளால் உயிரறியும் அறிவுக்கு ஈடாக வாடாதே ஈரிரண்டில் உரைத்த வித்தை முதல் ஐவரால் விளங்கு ஞானம் மேவியிடும் என உரைப்பர் அசுத்த மாயை வைத்த கலை தான் மூலமலம் சிறிதே நீக்கி மருவும் வகை தெரிவிக்கும் வாயில்களின் பயனை புத்திதர வித்தையிடை நின்றறிவை உயிருக்கு பொருந்தியிடும் வகை புணரும் புனித சக்தி புணர்ந்தே அப்படின்னு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. கலை வித்தைகளின் தொழில். இப்போ வந்து நமக்கு அசுத்த மாயிலிருந்து நமக்கு வந்து 7 வித்யா தத்துவங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி கலை வித்தை ரெண்டினுடைய தொழில்கள், அந்த தத்துவத்தினுடைய தொழில்களை பற்றி சொல்கிறாங்க. இந்த முறையில் இறைவனின் அருளால் ஆன்மா அறியும் அறிவுக்கு தக்கபடி நால்வகை வாக்குகள் தவறாது வரும். அப்போ இந்த முறையில் இறைவனுடைய அருளால் இந்த ஆன்மா அறியும் அறிவுக்கு தக்கபடி தான் இந்த நால்வகை வாக்குகளும் தவறாமல் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நால்வகை வாக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, அந்த இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த நால்வகை வாக்குகளும் ஆன்மா அறியும் அறிவுக்கு தக்கபடி தான் இந்த நால்வகை வாக்குகளும் தவறாது வரும். இந்த வாக்குகளினால் சுத்த வித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், சக்தி, சிவம் என்கிற அந்த தத்துவங்கள் ஐந்தினால் உயிர்களுக்கு ஞானம் பொருந்தும் என்று கூறுவர். அப்போ இது வந்து சிவ தத்துவங்கள் அப்படின்மோ அல்லது சுத்த தத்துவம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிவ தத்துவங்கள், அதாவது சுத்த வித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், சக்தி, சிவம் அப்படிங்கிற தத்துவங்கள் அஞ்சினால இந்த உயிர்களுக்கு ஞானம் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஞானம் எவ்வாறு பொருந்தும் என்றால், அசுத்த மாயை தந்த கலையானது ஆணவத்தை சிறிது நீக்கி விஷயங்களை தெரிந்து கொள்ளும்படி கிரியா சக்தியை விளக்கி நிற்கும். அப்போ இங்கே வந்து அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து சுத்த அந்த சிவ தத்துவங்கள் ஐந்தும் இருக்கு இல்லையா, அந்த சிவ தத்துவங்கள் ஐந்து நாள உயிர்களுக்கு ஞானம் பொருந்தும். இந்த ஞானம் எப்படி பொருந்துது அப்படின்னா, அந்த அசுத்த மாயா கொடுத்த அந்த அசுத்த மாயா தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த கலை அப்படிங்கிற ஒரு கலை தத்துவம், அந்த கலையானது ஆணவத்தை சிறிது நீக்கி விஷயங்களை தெரிந்து கொள்ளும்படி கிரியா சக்தியை அது விளக்கி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிற்கும் வித்தையானது, அடுத்து வித்தை அப்படிங்கிற அந்த தத்துவம், வித்தையானது இந்திரியங்கள் என்ற அந்த புலன்கள் வாயிலாக அறிய வருகின்ற அந்த விஷயங்களை புத்தி நிச்சயித்து தன்னிடத்து கொடுத்தலால் தான் இடையில் நின்று ஆன்மாவுக்கு அறிவகை கூட்டி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு தத்துவங்கள் பற்றி இங்கே சொல்கிறாங்க. அடுத்து இந்த கலை அப்படிங்கிற அந்த தத்துவத்தின் மூலம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆணவம் வந்து சிறிது நீக்கி அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக அது வந்து ஆன்மாவினுடைய கிரியாசக்தியை அது விளக்கி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வித்தை அப்படிங்கிற தத்துவத்தினால இந்த இந்திரியங்கள்ங்கிற புலன்கள் வாயிலாக, இந்த ஐம்புலன்களின் வாயிலாக அறிய வருகின்ற அந்த விஷயங்களை அந்த புத்தியானது நிச்சயித்து தன்னிடத்து கொடுத்தலால் தான் இடையில் நின்று ஆன்மாவுக்கு அறிவகை கூட்டி நிற்கும். இவ்வாறு நிற்கும் போது சிவசக்தி உடனிருந்து நிகழும் அப்படின்னு. அப்போ அந்த வித்யா தத்துவம் எதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆன்மாக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஐம்புலன்களின் வழியாக அந்த விஷயங்களை அறிந்து இந்த புத்தி நிச்சயித்து தன்னிடம் வந்து அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கறதுக்காக அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த முதற் பாடலில் வாக்குகளை பற்றி கூறிய ஆசிரியர் இப்பாடலில் வித்யா தத்துவங்கள் ஏழில் கலை பற்றியும் வித்தை பற்றியும் விளக்குகிறார். அப்போ இந்த பாடலில் நமக்கு வித்யா தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றியும் அதே மாதிரி கலை பற்றியும் நமக்கு வந்து விளக்குறாங்க. நால்வகை வாக்குகளால் இறைவன் அருளால் சுத்த தத்துவங்களாகும் தத்துவங்களாம் இந்த சிவ தத்துவத்தினுடைய கர்த்தாக்களின் துணையால் உயிர்களுக்கு அறிவு உண்டாக கலையும் வித்தையும் செயல்படுகிறது. அப்போ இந்த நால்வகை வாக்குகளால் இறைவன் அருளால் இந்த சுத்த தத்துவங்களாம் அந்த சிவ தத்துவத்தினுடைய கர்த்தாக்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது சுத்த சிவ தத்துவத்தினுடைய கர்த்தாக்களினுடைய துணையால் இந்த உயிர்களுக்கு அறிவு உண்டாக இந்த கலையும் வித்தையும் செயல்படுது. இப்போ கலை அப்படிங்கும்போது கிரியாசக்தி, வித்தைங்கிறது ஞானாசக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டுமே அப்படி தான் செயல்படுது. கலை ஆணவ மலத்தை சிறிது நீக்கி ஐம்புலன்களின் செயலாகிய அந்த பயன்களை எழுப்புவிக்கும். அப்போ அந்த கலையானது ஆணவ மலத்தை சிறிது நீக்கி இந்த ஐம்புலன்களுடைய செயலாகிய அந்த பயன்களை அது வந்து உண்டாக்கும். வித்தையானது அந்த விஷயங்களை இன்னதுதான் என்று அறியத்தக்க அந்த ஞானத்தை சிவசக்தியால் கூட்டுவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த புத்தி தான் நிச்சயிக்கும் இல்லையா, இந்த விஷயம் இதுதான். அப்போ இந்த வித்தையாக அதை வந்து நிச்சயிக்கிறதுக்கு உதவுது. இந்த வித்தையானது அவ்விஷயங்கள் இன்னதுதான் என்று அறியத்தக்க அந்த ஞானத்தை சிவசக்தியால் கூட்டுவிக்கும் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இப்போ இது வந்து கலை வித்தைகளினுடைய தொழிலை பற்றி இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.